மக்களே, இன்றைக்கி சங்கரா மீன் பிடிக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையில் நாங்கள் மூணு மணிக்கு எழுந்து அங்கேருந்து ஒரு ஒன்றரை ஹவர் ட்ராவல் ஆகி ஒன்றரை ஒன்றே முக்கால் ஹவர் கூட ஆகும். ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரம் வந்து அங்கே இந்த சங்கரா வலையை விட்டு அங்கேருந்து இந்த சங்கரா மீன் பிடிக்கிறது தான் பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் சங்கரா மீன் அவ்வளோவா வரலை. போக போக ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்குது. போக போக மீன் அதிகமாக வரும் பாருங்கள். ரொம்ப மீன் அதிகமாக இல்லை, கொஞ்சம் மீன் இன்னைக்கு கிடச்சிது போதும். இன்றைக்கி அது கிடச்சதே. இப்போ மீன் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. எல்லாமே சைஸான சங்கரா மீன் தான், ரொம்ப சின்னதில்லை, சைஸான சங்கரா மீன் தான். அதுக்கேற்ற மாரி வலை இருக்குது. வலைக்கு ஏற்ற மாரி தான் இந்த சங்கரா மீனும் கிடைக்கும். மீன் எல்லாமே அப்படி தான். வலை சைஸு சைஸு ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாரி தான் மீனும் கிடைக்கும். சங்கரா மீன் பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் மீன் கிடைக்கும்னா கிடைக்காது. அதாவது நீரோட்டம் ரொம்ப முக்கியம். நீரோட்டம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மீனும் கிடைக்கும். நீரோட்டம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நீரோட்டம் என்பது ஒரு தண்ணி, கடல் தண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் இந்த இடத்துல வலையை விட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் அந்த வலை அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த நீரோட்டம் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் கடலுக்குள்ளே இருக்கிற மீன் வலையில் வந்து சிக்கும். இல்லைன்னா நீரோட்டம் இல்லைன்னா நம்ம எங்கே வலை போடுறோமோ அங்கேயே தான் வலை நிற்கும். வலையே அப்படியே போகாது, சாஞ்சு போகாதனால மீன் கிடைக்காது. அதே நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது வலை ஒரு இடத்துல இருக்கிற அஞ்சாறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் கூட அப்படியே வலை அடிச்சுக்கிட்டே நீருக்குள்ளே போக போக அங்கே இருக்கிற மீன் எல்லாம் வலையில் சிக்கும். ரொம்ப கஷ்டமான தொழில்னால் இதுதான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப தூரம் வந்து அங்கேருந்து வலையை விட்டு வலையை எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நீரோட்டத்துக்கு எதிராக இந்த வலையை விட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வலையை இழு இழுத்து ப இழுத்து எவ்வளோ வேகமாக இழுக்கிறோமோ அவ்வளோ நல்லது. இல்லைன்னா நீரோட்டம் அதிகமாக ஆக ஆக சில சமயம் வலையே அந்த கயிறெல்லாம் அறுத்துக்கிட்டு வலையெல்லாம் விட்டு வந்த கதைலாம் நிறைய இருக்குது. அதனால் நீரோட்டம் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எவ்வளோ வேகமாக வலையை கடலுக்குள்ளே விட்டுமோ அதே வேகமாக வலையை எடுக்கவும் ஆரம்பிக்கணும்.
ம்.
மீன் ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்கல. சில இடத்துல மீனே வரலை. வராத சமயத்தில் எதுவும் செய்ய முடியாது. இப்போ ஒரு சில இடத்துல ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்குது. வர வரைக்கும் லாபம் தான். வலையை எவ்வளோ வேகமாக எடுக்கிறோம் அவ்வளோ நல்லது. ஏன்னா சீக்கிரமாக போனால் தான் மீனும் அந்த இடத்துல வாங்குவோம், வாங்குறதுக்கு வியாபாரி இருப்பாங்க. ஒரு சில டைமில் லேட் ஆகிடுச்சுன்னா வியாபாரிக்கும் போயிடுவாங்க. மீன் இது ஒன்று பெரிய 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 மார்க்கெட்டு எங்கள் ஏரியாவில் இல்லை, சின்ன கிராமம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் போகிறோம் அவ்வளோ நல்லது.
பத்து இது பத்து ஒரு
ஒன்று ரெண்டு மீன் வந்துட்டு இருந்து இப்போ அதுவுமே கிடைக்கல, அவ்வளோதான்.
நல்லா வரும், நல்லா வரும் போல விட்டா.
இப்படி தான் வரும். சில டைமில் மீன் கிடைக்கும், சில டைமில் மீன் இல்லாமலே வரும். அதெல்லாம் பார்க்காம நம்ம வேலை என்னமோ அது மட்டும் பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கணும். கடலில் இந்த வலையை எடுக்க எடுக்க நம்ம கையில் இருக்கிற அந்த ரேகையெல்லாம் தேஞ்சு கொப்பளம்லாம் வரும். எனக்கெல்லாம் கொப்பளம் வரும், நிறைய பேர் கொப்பளம் வரும். என்ன தான் கை க்ளோஸ் போட்டிருந்தாலும் அந்த க்ளோஸெல்லாம் பிச்சுக்கிட்டு அந்த கை நிறைய அவ்வளோ அழுத்தம் ஆகி கொப்பளம்லாம் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. கொப்பளம் வந்து வெடித்து அந்த சீயெல்லாம் வரும். அவ்வளோ கஷ்டமான தொழில்னால் இந்த சங்கரா மீன் பிடிக்கிற தொழில் தான். ஏன்னா அந்த காரணம் நீரோட்டம் தான்.
பத்து ஒரு பத்து.
நிலத்தில் விட கடலில் சீக்கிரமாக விடிஞ்ச ஆரம்பிச்சிடும். நாங்கள் இன்றைக்கி அஞ்சு பதினேழுக்கெலாம் விட்டு வலையை எடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் கரையில் அஞ்சு பதினேழுலாம் விடிய ஆரம்பிச்சிருக்காது. ஏன்னா இங்கே கடல் பொறுத்த வரைக்கும் முதல் சூரியன் இங்கே வர்றதுனால பொழுது விடியறதுனால இங்கே சீக்கிரமாக விடிய ஆரம்பிச்சிடும். அப்போ எடுத்த வலை நாங்கள் எட்டரை மணி வரைக்கும் வலையை எடுக்க எடுக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நீரோட்டம் அதிகமாக வலையை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். பொறுமையாக தான் எடுத்துகிட்டு வர முடியும். இதே நீரோட்டம் இல்லைன்னா எவ்வளோ வேகமானா வலையை எடுத்துகிட்டு வந்துடலாம் சீக்கிரமாக வீட்டுக்கு.
இந்த கடல்லாம் தனியெல்லாம் தொழில் பண்ண முடியாது தெரிஞ்சிரு கடல்ல தெரியுமா? தூக்கு சொருகு சொருகுன்னு தெரியல.
இது என்ன மீன்? ஆ,
உடானு கேட்காது.
காக்காச்சி.
வலையை எடுத்துட்டோம் ஒரு வழியாக எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு போகிற டைமில் தான் வலையில் இருந்த ஒன்று ரெண்டு மீன்லாம் எடுக்க ஆரம்பித்தோம். இதே வேறு வலை தொழில் பண்ணாச்சுன்னா அப்போவே மீன் வலையிலேருந்து எடுத்துருவோம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வலை மீன் எடுத்தோன்னா வலையை எடுக்க முடியாது. அதனால் மீன் ஒன்று ரெண்டு மீன்லாம் வலை ஃபுல்லாக பற்றி வச்சுட்டு போகும். வீட்டுக்கு போகிற டைமில் மட்டும்தான் வலையிலேருந்து மீன் எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து ஒரு ஒன்றரை ஹவர் ட்ராவல் இருக்கும். அங்கே போயிட்டு தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
மீனை காட்டு, மீனை காட்டு, மீனை மீன் மீனை காட்டு.